Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற, மகிமைப்படுத்துகிற, கர்த்தருக்காக சபையாய் கூடி வந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளில தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற கிருபையை வைத்து இந்த காலை வேளையில நம்மை சந்திக்கிறார். அல்லேலூயா. ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் பாருங்கள், எம்மட்டும் காலைதோறும் நமக்கு கிருபை கொடுத்து அவரை ஆராதிக்கிற ஒரு நாளை ஆசீர்வதிக்கிறார். ஆறு நாளும் எத்தனையோ வேலைகள், எத்தனையோ காரியங்களை நம்ம பார்த்தாலும் கர்த்தருக்குரிய அந்த ஒரு நாள், கர்த்தரை ஆராதிக்கிற அந்த ஒரு நாள் விலையேற பெற்றது பாக்கியம் உள்ளது. ஆமென். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும்? வேதத்திலிருந்து தான் நாம் ஆராதிக்க முடியும். கர்த்தர் நமக்கு செய்தவைகளிலிருந்து தான் கர்த்தரை ஆராதிக்க முடியும். கர்த்தர் மேல விசுவாசத்தோடு தான் நாம் கர்த்தரை ஆராதிக்க முடியும். கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு கர்த்தரை நாம் ஒவ்வொரு நாள் ஆராதிக்க வேண்டும். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து நாம் ஆராதிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூ தாவீது வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான ஒரே ஒரு காரியம், ரகசியம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். லேவியர் பலிகளை செலுத்த வேண்டும், பாவம் மன்னிக்கப்பட கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செலுத்தி நாம் முழுமையாய் கர்த்தருக்கு அர்ப்பணிப்பதின் அடையாளம். ஆனால் இந்த நாட்களிலே பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்ததுனால நாம் கர்த்தரை ஸ்தோத்திர பலியோடு ஆராதிக்க விரும்புகிறார். காரணம், அவர் எல்லாமாய் நமக்காக பலியானதுனாலே, எல்லாமே சிலுவையில செய்து முடித்து பலியானதுனாலே நாம் அவரை ஸ்தோத்திரித்து ஆராதிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். அவருக்கு நாம் நன்றி பலி செலுத்தணும்.
எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பது நல்லது. கர்த்தர் நாமத்தை சொல்லி ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லி ஸ்தோத்திரியுங்கள். இப்பொழுதும் நாம் ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில என்ன தடை, என்ன போராட்டம், என்ன பாவம், என்ன பின்மாற்றம், ஆண்டவரை ஸ்தோத்திரித்து ஆராதிக்க முடியாமல் கர்த்தர் இன்றைக்கும் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, ஸ்தோத்திர பலியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலிருந்து ஸ்தோத்திர பலிகள் எழும்பட்டும். அத்தனை சபைகளிலிருந்து ஸ்தோத்திர பலி எழும்பட்டும். நீர் பிரியமா ஏற்றுக்கொள்ளுகிற ஸ்தோத்திர பலி ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீர் செய்த நன்மைகளுக்கு நாங்கள் நன்றி பலி செலுத்தி உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலிருந்தும் ஆண்டவரே உமது வல்லமை வெளிப்படட்டும், ஸ்தோத்திர பலி வெளிப்படட்டும். அதோடு கூட இன்றைக்கு தடையாயிருக்கிற பலவீனமா இருக்க ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாதபடிக்கு பிசாசினால், பலவீனத்தினால், பின்மாற்றத்தினால், போராட்டத்தினால், பாவத்தினால் ஏதோ ஒரு சூழ்நிலையில கட்டப்பட்டு தூரமா இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் விடுவித்து முழு குடும்பமும் ரட்சிப்பின் சந்தோஷத்தில் உம்மை ஆராதிக்க, துதிக்க, ஸ்தோத்தரிக்க உதவி செய்வீராக. குறிப்பாக கர்த்தாவே, குடும்பமாய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க, ஆராதிக்க உதவி செய்யுங்கப்பா. வாலிப பிள்ளைகளை அப்படியாக ஆண்டவரே நீர் நிரப்பி உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூல தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தொடர்ந்து நாள் முழுவதும் உம்மையே துதிக்க, ஸ்தோத்திரிக்க உதவி செய்யும். நீர் மகிமைப்படும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்போம், கர்த்தரை ஆராதிப்போம், மகிமைப்படுத்துவோம். ஆமென்.